நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக பணம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பொங்கல் செய்வதற்கு தேவையான சர்க்கரை, வெல்லம், பச்சரிசி, கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்படும். அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வரவுள்ள நிலையில் பொங்கல் பரிசை பொதுமக்கள் எதிர்பார்க்க தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதன்படி டிசம்பர் 17ஆம் தேதியான இன்று முதல் இந்த நிவாரண தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அடுத்த 10 நாட்களுக்குள் அனைவருக்கும் நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பொங்கல் பரிசுடன் 1 கிலோ அரிசி மற்றும் சர்க்கரை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை உணவுத்துறை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு 1 கிலோ அரிசி மற்றும் சர்க்கரை வழங்குவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு சேர்த்து 2000 ரூபாய் ரொக்கம் வழங்கணும் அப்படிங்கிறதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.